திரு ka.na.subramaniam அவர்கள் எழுதிய பேசா மடந்தை அப்படிங்கிற ஒரு சமூக நீதி சிறுகதை, ரொம்ப ஹார்ட் டச்சிங் ஸ்டோரி. இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1936. கண்டிப்பா இந்த கதை கேட்டோம் அப்படின்னா நம்ம கண்கள் கண்டிப்பா கலங்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான கதை. கேட்கலாமா? இடுப்பில் ஒரு வயது குழந்தையுடன் பேசா மடந்தை நேற்று ஆற்று வெள்ளத்திலே இறங்கிவிட்டாள். அந்த ஜல பிரளயமானது அவளுடைய மனக்கொதிப்பை ஆற்றியதா என்பது அந்த சர்வேஸ்வரனுக்குத்தான் வெளிச்சம். சித்திரப்பாவை போன்ற பருவத்திற்கு பேசும் சக்தியையும் கொடுத்திருக்க கூடாதா அந்த பொல்லாத பிரம்மதேவன்? அதுதான் இல்லை. அவளுக்கு பிறந்த பெண்ணும் பேசா மடந்தையாகவேவா இருக்க வேண்டும்? வயிற்றில் சுமந்திருந்த 10 மாதமும் தனக்கு பிறக்க இருந்த குழந்தை பேசுமா பேசாதா என்ற கவலையில் இரவு பகலாக தூக்கமின்றியே காலம் கழித்தாள் பேசா மடந்தை. அது பிறந்த பின் ஒவ்வொரு நாளும் அது மூச்சு விடுவதை தவிர்த்து நாவசைத்து வேறு ஏதாவது சத்தம் செய்யாதா என்று ஏங்கினாள் அவள். இந்த ஏக்கத்தினால் சென்ற ஒரு வருஷமாக அவள் மனதில் வேறு ஒன்றும் உரைப்பதே இல்லை. எதற்கும் யாருக்கும் பதில் கொடுக்காமல் சித்த பிரமை பிடித்தவள் போல் மணிக்கணக்காய் உட்கார்ந்திருப்பாள். ராஜுவை கண்டால் கூட அவளுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. அவனும் ஏதோ ஒரு மாதிரியாகத்தான் இருந்து வந்தான். பேசா மடந்தைக்கு பிறந்த பெண்ணும் இதர ஜனங்களைப் போல் இல்லாது ஊமையாகவா கஷ்டப்பட வேண்டும்? ஊமை வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா? அந்த பெண்ணுக்கும் ஊமை பெண் பிறந்துவிட்டால் பேசா மடந்தை சந்ததி சாஸ்வதமாகி விடுமே. ஆற்று வெள்ளத்தை சரணென்று சென்றடைந்து விட்டாள் அவள். ராஜுவின் மனதை முதன் முதலாக கவர்ந்தது அவளுடைய கண்களிலே பரந்து நிலவிய உயிரொளிதான். அக்கம் பக்கத்தில் அவளை பற்றி விசாரித்த பிறகே அவனுக்கு அவள் ஊமை என்பது தெரிய வந்தது. அவள் முகத்தில் ஊமைக்கலை ஒரு சிறிதுமில்லை. ஆனால் உற்று கவனித்தால் அவளுடைய அதிக பிரகாசமான கண்களில் எப்போதும் ஒரு சூனிய பார்வை குடிகொண்டிருந்தது தெரிய வரும். அதை கவனித்த புதிதில் ஒரு 10 நாள் அப்பார்வை அவன் மனதை விட்டு அகல மறுத்துவிட்டது. நினைவிலும் கனவிலும் அவனை தொடர்ந்து துன்புறுத்தியது. வாழ்க்கையில் ஒரு லட்சியமும் இல்லாமையே அச்சூன்ய பார்வையின் அர்த்தம் என்று யூகித்துக் கொண்டான் ராஜு. அதைத் தொடர்ந்து தான் ஏன் அதற்கு ஓர் பரிகாரம் தேடக்கூடாது, அந்த பெண் வாழ ஒரு வழிகாட்டக்கூடாது என்று யோசிக்கலானான் ராஜு.
அவளுக்கு ஒரு வாழ்க்கை லட்சியம் தேடித்தர வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். ராஜு காலேஜ் விடுமுறை நாட்களிலெல்லாம் பழையபடி பட்டணம் போவதை நிறுத்திவிட்டு பேசா மடந்தையை நாடி சதா அவள் ஞாபகமாகவே சுவாமிமலை வந்து சேர்ந்து விடுவான். ராஜுவுக்கு உற்றார் உறவினர் யாரும் கிடையாது. அவன் தாயாருக்கு ஏதோ தூர பந்துவான ஒரு கிழவி அவனுடைய சுவாமிமலை வீட்டில் அவனுக்கு சமைத்து போட்டுக் கொண்டிருந்தாள். சுவாமிமலையே அவனுக்கு பூர்வீகமான கிராமம். அங்கே அவனுக்கு ஒரு சிறிய வீடும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. கையில் கொஞ்சம் ரொக்கமும் இருந்தது. பேசா மடந்தையின் பெற்றோர் அவன் தங்களுடைய ஊமை பெண்ணுடன் சிநேகிதமாயிருப்பது பற்றி யாதொரு ஆட்சேபனையும் செய்யவில்லை. ஆனால் அந்த நட்பு நாளடைவில் பரஸ்பரம் காதலாக மாறி கல்யாணம் வரையில் கொண்டு போய் விடும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. கல்யாணம் எல்லாம் ஆன பிறகும் கூட பணக்கார ராஜு ஓர் ஏழை ஊமை பெண்ணை கட்டிக்கொண்டு அதிக நாட்கள் காலம் தள்ள மாட்டான் என்று தினம் தினம் பேசா மடந்தை வாழாவெட்டியாக திரும்பி வந்து விடுவாள் என்றே அந்த ஊரில் அனைவரும் எதிர்பார்த்தனர். கடைசியில் பேசா மடந்தை கர்ப்பமாயிருந்த செய்தி தெரிந்த பின்தான் ராஜுவுக்கு அவளை தள்ளி வைத்துவிடும் எண்ணமே கிடையாது என்று அறிந்து அவர்கள் மனம் அமைதி அடைந்தது. நல்ல வேளையாக நேற்றைய சமாச்சாரம் அவர்கள் காதில் விழும் முன் அவர்கள் இந்த உலகை விட்டு நீங்கிவிட்டனர். பேசா மடந்தையின் தகப்பனார் அவளுக்கு சீமந்தம் ஆகும் வரையில் தான் இருந்தார். விதவை தாயார் தன் பேத்தி பிறந்த 20ஆம் நாளே இறந்து போனாள். அதுவும் ஈஸ்வர சங்கல்பம்தான். ராஜுவின் நட்பிற்கு முதலில் இடையூறாக குறுக்கே நின்றது பேசா மடந்தையே. அவள் தன் தாய் தகப்பனை தவிர வேறு யாருடனும் பழகி அறியாள். ஒத்த வயது குட்டிகளுடன் நெருங்கவே அவள் மனம் இடம் கொடுக்காது. அவளுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தினால் அவள் மனம் துன்ப உணர்ச்சி தவிர வேறு ஒரு விதமான உணர்ச்சியையும் நுகர மாட்டாது ஸ்தம்பித்து போயிருந்தது. அவளை யாரும் மனித பிறவி என்று மதிக்க மாட்டார்கள் என்றே அவள் நம்பியிருந்தாள். BA வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த ஒரு 20 வயது வாலிபன் தன்னை பற்றி கவலைப்படுவான் என்று அவள் கனவிலும் கருதியதில்லை. மேலும் தன் ரூப லாவண்யத்தில் ஈடுபட்டு யாராவது பட்சமாக நடத்துவார்கள் என்றும் அவள் எண்ணியதில்லை. அவள் அழகென்பதே அவளுக்கு தெரியாது. நிலை கண்ணாடி அருகில் அவள் போயே அறியாள். அந்த பேசத் தெரியாத வாயை இதழ் தொகுப்பு கண்டால் அவளுக்கு கண்கலங்கி நிறைந்துவிடும். ராஜுவை சந்திக்கும் வரையில் அவளுக்கு தன் துயரங்களை மறக்க ஒரே ஒரு வழிதான் தெரியும். கையில் ஏதாவது ஒரு புத்தகத்துடன் யார் கண்ணிலும் படாமல் ஒரு மூலையில் உட்கார்ந்து சதா படித்துக் கொண்டே இருப்பாள். அவளது இன்பமற்ற வாழ்க்கையை எவ்வளவு நாள் இம்மாதிரி கம்பராமாயணத்தில் ஈடுபட்டு மறந்திருப்பாள் என்று கணக்கிடவே முடியாது.
ராஜுவுக்கும் அவளுக்கும் அவளுடைய 14வது வயதில் புத்தகங்கள் மூலமாகவே நட்பு உண்டாயிற்று. ஒரு விடுமுறையில் ராஜு பேசாமடந்தையை பற்றிய எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டு அவளிடம் பரிதாபம் கலந்த அன்பு கொண்டான். சாரமற்ற தன் வாழ்வை மறக்க அவள் தமிழ் இலக்கியத்திலே ஈடுபட்டிருந்தாள் என்றும் அறிந்து கொண்டான் ராஜு. ராஜுவுக்கு ஏற்கனவே தமிழில் இருந்த ஆர்வம் அன்று முதல் பன்மடங்காக அதிகரித்தது. அடுத்த விடுமுறைக்கு சுவாமிமலை வரும்போது பொறுக்கி தேர்ந்தெடுத்த புத்தகங்களாய் ஒரு 100 தன்னுடன் கொண்டு வந்தான். பேசா மடந்தைக்கு ஏதோ 1-2 புத்தகங்கள் தான் வாசிக்க வசதி இருந்தது. எனவே ராஜு அவர்கள் வீட்டு கிழவி மூலம் கொடுத்தனுப்பிய புத்தகங்களை அதி ஆவலுடன் வாங்கி படித்துவிட்டு திருப்பி அனுப்பினாள். இம்மாதிரி 4-5 தரம் கிழவி போய் வந்த பிறகு பேசா மடந்தை தானாகவே பயத்தை மறந்துவிட்டு பிறகு இரண்டொரு புத்தகங்கள் கேட்டு அனுப்பினாள். இதற்குள் காலேஜ் திறந்தாகிவிட்டபடியால் ராஜு திருச்சி போய்விட்டான். அதற்கடுத்த வாரத்தில் விடுமுறையில்தான் இருவரும் முதலில் சந்தித்தது. பேசா மடந்தை அவனை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. தூர நின்றபடி அவன் சொல்லுவதை கேட்டுவிட்டு கொடுத்த புத்தகங்களை வாங்கிக் கொண்டு படிக்கப் போய்விட்டான். இரண்டாவது தடவை சந்தித்த போது சற்று தைரியமாக தன் பிரகாசமான கண்களால் ராஜுவை பார்த்தாள். அந்த பார்வையில் ஈடுபட்டு ராஜு 2 நிமிடம் பிரமித்து பேசவே மறந்து போய்விட்டான். அன்று ராஜுவுக்கு தான் அவளை கல்யாணம் செய்து கொண்டு அவளுடன் வாழாவிட்டால் தன் வாழ்க்கையே வீணாகிவிடும் என்று தோன்றியது. இந்த எண்ணம் நாளாக ஆக பலப்பட்டே வந்தது. அவள் கண்களிலும் அவளுக்கு தன்னிடம் வளரும் காதல் புலனாகவே அவன் பரீட்சையானதும் கூடிய சீக்கிரம் ஏதாவது வேலையில் அமர்ந்து பேசா மடந்தையை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். இந்த எண்ணத்தை பேசா மடந்தைக்கும் தெரிவித்ததும் அவள் என்னவெல்லாமோ ஆட்சேபனைகள் சொன்னாள். முடிவில் ராஜுவிடம் தனக்கே இருந்த அன்பினால் சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டாள். கல்யாணமும் அவளுடைய 17வது வயதில் நடந்தது. அப்போது அவனுக்கு வயது 23. ஒரு பள்ளிக்கூடத்தில் 60 ரூபாயில் வேலையாகி 6 மாதம்தான் இருந்தது. கல்யாணமான முதலிரண்டு வருஷங்கள் தான் பேசாமடந்தையின் வாழ்விலேயே கலப்படமற்ற இன்பமயமாக கழிந்த நாட்கள். தனக்கும் தன்னை சுற்றியிருந்த மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தினால் மானசீகமாக கூட அதிகம் பாதிக்கப்படாமல் காலத்தை கடத்தினாள் அவள். இந்த விஷயத்தில் ராஜீவுடைய அன்பும் பரிபூரணமாக அவளுக்கு உதவியாக இருந்தது. தமிழ் இலக்கிய விசாரணையிலும் சில காலம் ஈடுபட்டு தன் துன்பங்களை மறந்திருந்தாள் பேசா மடந்தை. நமது இலக்கிய மறுபிறப்பிலே உற்சாகம் கொண்டு புதுமையான ரீதியில் சில கதைகளும் கட்டுரைகளும் எழுதி வெளியிட்டாள் அவள். அவைகளை வாசித்த யாரும் பேசா மடந்தையின் உயர்கலை திறனை மனமாற ஒப்புக்கொள்ளத்தான் செய்வார்கள். அவை நூதனமான பாணியில் அமைந்து இலக்கிய விசேஷ விசித்திரங்கள் திகழ்ந்திலங்கும் அதிமேன்மையான கதைகளாகும்.
இன்னும் பல நாள் தம்மிடமிருந்து அம்மாதிரி பல கதைகள் எழுதி அருளாது இவ்வளவு சீக்கிரமே அவள் இறந்துவிட்டது தமிழகத்தின் துர்பாகியம்தான். ஆனால் இன்னும் சின்னால் இருந்திருந்தால் அவளுக்கு என்ன நேர்ந்திருக்குமோ, யார் கண்டது? அவள் இந்த தருணம் இறக்க வேண்டுமென்று ஈஸ்வர சித்தமாயிருந்த போது பின்னால் அவள் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் என்று நாம் எண்ணி பார்ப்பதில் பயன் யாது? கல்யாணமான பிறகு கொஞ்ச நாள் ராஜுவும் சந்தோஷமாகத்தான் இருந்தான். பேசா மடந்தையின் இருளடைந்த வாழ்க்கைக்கு வெளிச்சமும் உயிரும் உற்சாகமும் கொடுத்தது தானே என்று பெருமையில் அகமகிழ்ந்தான். ஆனால் நாளடைவில் தன் வாழ்வு முழுவதையும் ஒரு ஊமைச்சியிடம் ஒப்படைத்து விட்டது தவறுதானோ என்று கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் தட்ட ஆரம்பித்தது அவனுக்கு. படிப்படியாக அது விருத்தி அடைந்தது. கடைசியில் வருஷ கணக்காய் ஆயுள் முழுவதையும் ஒரு ஊமைச்சியை கட்டிக்கொண்டு தள்ள ஏன் ஒப்புக்கொண்டோம் என்று ஏங்கலானான் ராஜு. முதலில் இதை மனதுக்குள்ளேயே வைத்துக் கொண்டு பேசா மடந்தைக்கு தெரிந்தால் விசனப்படுவாள் என்று கஷ்டப்பட்டான் அவன். இதன் பலனாக நாளடைவில் அவன் நடத்தையில் ஏற்பட்ட மாறுதல்களிலிருந்து அவன் அன்பு முன்பு போல களங்கமற்றதாக இல்லை என்று பேசா மடந்தையும் கண்டுகொண்டாள். அவள் தலைமேல் இடி விழுந்தது போல் இருந்தது அந்த கண்டுபிடிப்பு. திகிலடைந்து விட்டாள் அவள். ராஜுவின் அன்பில்லாது எப்படி காலம் தள்ளுவது என்று திகைத்து போனாள் பேசா மடந்தை. இதன் மத்தியில் நடந்த ஒரு சம்பவம் அவள் மனதை முற்றிலும் கசக்கி விட்டது. அது நடந்தபோது அவள் 4 மாசம் கர்ப்பமாக இருந்தாள். அவள் தன் வயிற்றில் இருந்த குழந்தையை எண்ணித்தான் அதற்கு புறமும் அவள் உயிரோடு இருக்க துணிந்தாள். இல்லாவிட்டால் அன்றே ராஜு வேறு ஸ்திரீயை நாடுகிறான், தன் காதலை மறந்துவிட்டான் என்று தெரிந்த அன்றே உயிரை விட்டிருப்பாள். ஆனால் தன் குழந்தை பிறந்ததும் அதன் மழலை சொற்களை கொண்டு தன் கணவனை திருத்தி அவனுடன் பழையபடி வாழலாம் என்ற ஆசையில்தான் உயிர் வைத்துக் கொண்டிருந்தாள் பேசா மடந்தை. குழந்தையும் ஊமையாக பிறக்கவே அந்த ஆசையிலும் மண் விழுந்து விட்டது. ஊமை பெண்ணையுமா கவனிக்கப் போகிறான் என்று எண்ணித்தான் நேற்று ஆற்றில் இறங்கிவிட்டாள் போலும். அச்சம்பவம் முழுவதையும் இங்கு விவரிக்க வேண்டிய அவசியமில்லை. ராஜு வேலையாய் இருந்த பள்ளிக்கூடத்தில் 16 வயது பெண்ணொருத்தி வாசித்துக் கொண்டிருந்தாள். அவள் கட்டழகி, கிளி போல பேசுவாள். ஐயோ, குயில் போல குரல், சங்கீதத்திலே தேட்டை. ராஜுவுக்கும் சங்கீதத்தில் அதிக பிரமை பைத்தியம் உண்டு, வித்வத்தும் உண்டு. உருவத்திற்கேற்ற குரலும் பேசாமடந்தைக்கு இருந்திருக்குமாயின் அவன் அந்த பத்மாவை ஏறிட்டும் பார்த்திருக்க மாட்டான். அவன் செவிகள் அவனை பத்மாவின் பக்கம் திருப்பின.
அவர்கள் காதல் வளர சந்தர்ப்பங்களும் அநேகம் எழுந்தன. ஒரு தரம் பேசாமடந்தையின் வீட்டிலேயே அவள் அருகில் இருக்க போகிறாளே என்ற பயத்தையும் மறந்து அவர்கள் காமவசம் காதல் வசம் பரவசமாயினர். அன்று பேசா மடந்தை தனக்கு வாயில்லாது போனது போல கண்ணும் காதுமில்லாது போயிருக்க கூடாதா என்று ஏங்கினாள். ராஜுவுக்கு இன்னும் பேசா மடந்தை தன்னை அன்று கவனித்து விட்டாள் என்று தெரியாது. அன்பு மறைந்து இருண்ட கண்களில் பேசா மடந்தை வழக்கம் போலவே அப்படியேதான் இருக்கிறாள் என்று அவனுக்கு பட்டது. காலக்கிரமத்தில் குழந்தையும் பிறந்தது. தாயைப் போலவே சொர்ண விக்கிரமாக இருந்தது குழந்தை. ஆனால் தாயைப் போலவே குழந்தையும் ஊமைதான். தன் பிரார்த்தனை கிறங்கி குழந்தைக்கு பேசும் சக்தி கொடுக்க மாட்டாரா என்று இரவு பகலாக பகவானை துதித்தாள் அவள். அந்த சண்டாளன் கண் திறக்கவில்லையே. ராஜுவுக்கு பேசா மடந்தையிடம் கொஞ்ச நஞ்சம் இருந்த பரிதாபமும் அழிந்து அந்த இரண்டு ஊமை பிணங்களிடமும் வெறுப்பு தட்ட ஆரம்பித்தது. தன் எளிய இருண்ட வாழ்க்கையிலிருந்தும் அம்பலத்துக்கு இழுத்து காதல் காட்டி ஏமாற்றி கடைசியில் வெறுக்க ஆரம்பித்த ராஜுவிடம் பேசா மடந்தைக்கும் சொல்லொணாத வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. ராஜுவும் பத்மாவும் எல்லோர் எதிரிலும் கணவன் மனைவி போலவே நடக்க ஆரம்பித்து விட்டனர். அவர்கள் உண்மையிலேயே கணவனும் மனைவியும் ஆவதற்கு நேற்று வரையில் குறுக்கே நின்றது இந்த பேசா மடந்தைதான். தனக்குத்தான் வாழ்க்கையில் இன்பமில்லாது போய்விட்டது. ராஜுவுக்கும் பத்மாவுக்கும் சர்வ மங்களங்களும் இன்பங்களும் இஷ்டங்களும் கிட்டட்டும் என்றுதான் தன்னை நீக்கிக் கொண்டு விட்டாள் பேசா மடந்தை. தன் ஞாபகார்த்தமாக தன்னை போலவே வாழ்க்கை வினையில் அகப்பட்டு துடிக்க தன் பெண்ணை மாத்திரம் விட்டுவிட்டு போவானே என்று அந்த ஒரு வயது குழந்தையையும் தன்னுடன் அழைத்துச் சென்று விட்டாள். குழந்தையினுடைய உடல் மட்டும்தான் இன்று காலையில் அகப்பட்டது. பேசா மடந்தையின் உடல் அகப்படவில்லை. துக்கத்தால் உருகி சத்தின்றி இருந்த அவ்வுடல் நீரிலே கரைந்து கலந்து விட்டதோ என்னவோ தெரியவில்லை. ka.na.subramaniam அவர்கள் எழுதிய pesa madanthai sirukathai முற்றும். இந்த கதை மணிக்கொடி பத்திரிகையில 1936 வெளியான ஒரு அருமையான சிறுகதை.